ஊரோடு ஒன்றி வாழ் அப்படின்னு ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பழமொழி இந்திய ஏற்றுமதியாளர்கள் யாருக்கும் தெரியாதவங்களுக்கு. இப்போ உணவுப் பொருள் ஏற்றுமதியில் ஐரோப்பா ஒரு குறிப்பிட்ட தரத்தை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அது ஒரு ஹை ஸ்டாண்டர்டான ஒரு தரம் அப்படின்னே சொல்லலாம். ஏன் நான் இப்படி சொல்கிறேன்னா, இந்திய கன்சைன்மெண்ட் வந்து ஐரோப்பிய நாடுகளில் அடிக்கடி ரிட்டர்ன் ஆகுது. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு கன்சைன்மெண்ட்டாவது அங்கேருந்து திருப்பி அனுப்பப்படுது அல்லது டெஸ்ட்ராய் பண்ணுறாங்க, மார்க்கெட்லேருந்து வித்ட்ரா பண்ணுறாங்க. இதெல்லாம் நடக்குது. ஃபியோ வெப்சைட்டை பார்த்தீங்க அப்படின்னா எந்த நாட்டில் எந்த உணவுப் பொருள் என்ன காரணத்துக்காக, அந்த காரணம் மட்டும் ஒன்று என்னென்னா வேதிப்பொருள் வந்து அதிகமாக இருக்குது அனுமதிக்கப்பட்ட அளவை விட அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது, தினம் தினம் நடந்துகிட்டு இருக்குது. ஃபியோ வெப்சைட்டை வந்து ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இந்த செய்தி வந்து தெரியும். இப்போது உலகத்தில் பல நாடுகள், குறிப்பாக வளர்ந்த நாடுகள் மட்டுமல்லாமல் பல நாடுகள் வந்து இந்த மாதிரி ஒரு ஹெல்தி ஃபுட்டை வந்து நம்ம நாட்டு மக்களும் சாப்பிடணும் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க, இந்தியாவை தவிர. குறிப்பாக Gulf countries, Malaysia, Singapore, Hong Kong மாதிரியான நாடுகள்லாம் வந்து ஐரோப்பாவில் என்ன மாதிரியான உணவு தரத்தை கடைபிடிக்கிறாங்களோ அதே தரத்தை நாமளும் கடைபிடிக்கணும், நம்ம நாட்டு மக்கள் வந்து ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்ற நினப்பில் அவங்க இம்போர்ட் பண்ணக்கூடிய அந்த உணவுப் பொருள், அது எந்த நாட்டிலேருந்து இம்போர்ட் பண்ணாலும் சரி, நல்ல தரத்துக்கு இருக்கா, அதாவது ஐரோப்பிய தரத்துக்கு இருக்கா அப்படின்றத டெஸ்ட் பண்ணுறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அதை வந்து டெஸ்ட்ராய் பண்ணுறாங்க. இப்போ சமீபத்தில் நான் படித்த செய்தி, நாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச எவரெஸ்ட் மசாலா, அவங்க பல்வேறு மசாலா பவுடர் தயாரிக்கிறாங்க. அதில் இந்த மீன் மசாலா அப்படின்னு ஒரு மசாலா தயாரிக்கிறாங்க. அந்த மீன் மசாலாவை ஹாங்காங்கும் சிங்கப்பூரும் வந்து இறக்குமதிக்கு தடை விதிச்சிருக்காங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு அவங்க கான்சியஸாக இருக்காங்க. சிங்கப்பூரில் நமக்கு மிக மிக அருகில் உள்ள நாடு. நம்ம இந்த மாதிரி நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணி பழகிட்டோம் அப்படின்னா அதுக்கடுத்து வளர்ந்த நாடுகளுக்கு நம்ம ஏற்றுமதி பண்ணலான்னு நான் நிறைய சொல்லியிருக்கேன், என்னோடய கோர்ஸ்லேயும் சொல்லியிருக்கேன். ஆனால் இப்போது அந்த நாடுகளே வந்து உலகத்தரத்தை, அதாவது ஐரோப்பிய அமெரிக்க நாடுகளில் உணவு தரம் எப்படி இருக்கோ அந்த மாதிரியான ஒரு தரத்தை கடைபிடிக்கிறாங்க. அப்படிங்கும்போது நாம் கொஞ்சம் யோசிக்கணும், மாற்றம் நம்மகிட்ட தான் வரணும்.
ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்காகவே ஒரு சைட் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதில் பல்வேறு ஏற்றுமதி தரம் வாய்ந்த பொருட்களை விற்பனை செய்யக்கூடிய விற்பனையாளர்களை வந்து லிஸ்ட் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் முதல் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த சைட் ஓப்பன் ஆகும். அதில் சர்ச் பாரில் போயிட்டோ அல்லது கேட்டகரிஸ் லிஸ்ட்டில் போயிட்டோ நீங்கள் பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கான சப்ளையர் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். இல்லை நீங்களும் வந்து இதே மாதிரி பல்வேறு ஏற்றுமதி பொருட்களை ட்ரேட் பண்ணுறவராக இருந்தீங்க, இல்லை மேனுஃபேக்சர் பண்ணுறவராக இருந்தீங்கன்னா இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் வந்து நீங்களும் உங்களை இணைச்சிக்கலாம். ஒரு டீ குடிக்கிற செலவில் நீங்கள் எப்படி டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கில் இணைய முடியும் அப்படின்றத பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவதாக கொடுத்துருக்குறேன், என் ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கலாம்.